பூத உடல் தற்பொழுது சுதர்ஷி மண்டபத்திலே எமது இலங்கை தேசத்தின் கலைஞர்கள், அவரோடு சக கலைஞர்கள், ஒன்றிணைந்து பயணித்த சக கலைஞர்கள், அவரோடு இணைந்திருந்த அன்புக்குரிய இசை வாத்திய கலைஞர்கள், இன்னும் எமது தேசத்தின் திரைப்பட மற்றும் சினிமா நாடக கலைஞர்கள், இன்னும் அவருக்குரிய நேயர்கள் எல்லோருமே சுதர்ஷி மண்டபத்திலே இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். என் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, அன்பார்ந்த உறவுகளே, ஒரு வரி இருக்கின்றது, இந்த தேகம் மறைந்தாலும் இசையால் மலர்வேன். அதுபோலதான் இந்த கலைஞர் மேடைக்கு வருகை தரும் பொழுது கிட்டத்தட்ட நான் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி வரை இவரோடு இசைத்துறையிலே பயணிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. விசேஷமாக உங்களுக்கு தெரியும், மேடைக்கு ஏறினால் எந்தவித முக சுளிப்பும் இருக்காது. கோபம் என்பது நான் கண்டதே இல்லை, சிரித்து கொண்டே இருப்பார். அது இவருக்கு வந்த ஒரு கைவந்த ஒரு கலை. மேடை இவரை கண்டால் சந்தோஷப்படும் என்று தான் சொல்ல வேண்டும். மேடை இவர் வரும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞர் கடந்த இரண்டு மாத காலமாக சுகவீனமுற்று கடந்த சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். அந்த உன்னதமான கலைஞர் நவகம்புர மண்ணிலே பிறந்து கலைத்துறையிலே தன் பயணத்தை ஆரம்பித்த கலைஞருக்கு இப்பொழுது இறுதி அஞ்சலி செலுத்த நேரம் இடம்பெறவிருக்கின்றது. இங்கு வருகை தந்திருக்கின்ற அவரோடு பயணித்த சக கலைஞர்கள், அவரோடு பயணித்த சக இசைவாத்திய கலைஞர்கள், ஊடகவியலாளர்கள், ரசிகர்கள், நேயர்கள் சாதியில் நாங்கள் இந்த வேளையில் எங்களுடைய மூத்த கலைஞர் ஒருவரை அன்போடு அழைக்கின்றோம் இறுதி இரங்கல் உரையாற்றுமாறு.
பலர் இலங்கையின் பல இசை மேடைகளை கண்ட அன்புக்குரிய எங்களுடைய அறிவிப்பாளர் சீதாராமண்ணா இறுதி அஞ்சலி.
அன்பு நண்பர் கணேஷ் ஏராளமான இசை நிகழ்ச்சிகளில் நானும் அவரும் நமது குழுவினரும் இங்கே இலங்கை முழுவதும் சென்றிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் அவர் என்னோடு அதிகமாக பேச மாட்டார். அண்ணா எப்படி சுகமாக இருக்கிறீங்களா, பாடல் என்ன, அவ்வளோதான் கேட்பார். மற்றவர்களோடும் கூடி நன்றாக கற்றுக் கொண்டிருப்பார். அப்படி ஒரு மரியாதைக்குரிய நண்பராக இருந்தார். அதாவது சிலரை கண்டால் அவர் மரியாதையாக நடப்பார், நடந்து கொள்வார். நண்பர்களோடு நல்ல ந நகைச்சுவையாக பேசுவார். அப்படி ஒரு நல்ல மனிதர். அவர் ஒரு ஏசியன் இசைக்குழு மூலமாகத்தான் அநேகமாக அவர் அறிமுகமானார் நினைக்கிறேன். அவரோடு செந்தூரன் மற்றும் ஆனந்த் இன்னும் பலர் மிக பிரபலமாக அவரை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள் என்றால் அது எனக்கு தெரியும். அவர்கள் நவகம்புர கணேஷ் என்ற பெயரை ஏசியன் இசைக்குழு தான் அறிமுகப்படுத்தியது. அதே போன்று செந்தூரனும் ஆனந்தும் மிகவும் அவரை கலை உலகில் ஒரு பிரபலமான பாடகராக கொண்டு வருவதற்கான முழு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இந்த வேளையில் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். அதே போன்று பல இசைக்குழுக்களிலும் அவர் பாடினார். அந்த இசைக்கலைஞர்களோடு இணைந்து பணியாற்றுவது அவர் போன்ற ஒரு ஒரு சிறந்த கலைஞர் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எந்தவித இருந்தாலும் அவரது புகைப்படங்களை அவ்வப்போது போட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக அவரது உடல்நிலை மோசமாகும் என்று நான் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அதாவது பழகியிருப்பது பல வருடங்கள் எல்லோரும் அவர் ஒரு மிகப்பெரிய பாடகராக, மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதராக கருதி கொண்டிருக்கிற வேளையில் அவர் நோய்க்கு உட்படுவார் என்று யாரும் கனவில் நினைத்திருக்க மாட்டார்கள். பலர் அதிர்ச்சியாக முகநூலிலே பதிவிட்டிருந்தார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இலங்கை
கோவப்பட்டது நான் பார்த்ததில்லை, கோவப்பட மாட்டார். அமைதியாக ஒரு எங்கே வந்தாலும் ஒரு அவருக்குன்னு ஒரு கார்னரில் தனியாக இருப்பார். காஸ்டியூம்ஸ் எல்லாம் வேறையாக கொண்டு வந்திருப்பார். ஸ்டேஜுக்கு ஏறுனா அவர் ஒரு தனி கலைஞர், அவருக்கு நிகராக யாருமே இல்லை. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசிட்டு இருந்தோம். அவரோட ஸ்டைல் செய்கிற ஒரு ஆர்டிஸ்ட் ஸ்ரீலங்காவில் வேறு யாருமே இல்லை, அவர் மட்டும்தான். அப்படியான ஒரு கலைஞரை நான்.
தனியாக ஒரு முத்திரை பதிக்கிறது வந்து தமிழ் ஆர்டிஸ்ட்டுக்கு ரொம்ப கஷ்டமான காலத்தில் நவகம்புரன்ற இடத்துல இருந்து வந்து கணேஷ் நவகம்புரன்ற ஒரு பிராண்டை பதிச்சது வந்து அவர் அந்த பிராண்டை பதிக்கிறதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியுது. இந்த இன்னைக்கு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. யாரும் சொல்ல மற்ற தமிழ் ஊடகங்கள் இவ்வளோ தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா உனக்கு இது ரொம்ப கவலையாக இருக்குது. அதாவது கணேஷ் இருக்கும்போது எல்லா ஊடகங்களும் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு கணேஷ் வாங்க உங்களை இன்டர்வியூ எடுப்போம், கணேஷ் வாங்க உங்களை ஒரு ப்ரோக்ராம் செய்வோம்னு சொல்லி அவரை யூஸ் பண்ணாங்க. அவர் எல்லா ஊடக ஊடகமும் யூஸ் பண்ணாங்க. ஒரு half an hour program one hour interview எடுத்து அவங்க போஸ்ட் பண்ணி அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டு அவரை எல்லாரும் இது பண்ணிக்கிட்டாங்க. பட் இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு ஒரு நியூஸ் போட்டு ஒரு ஒரு கவரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு தமிழ் ஊடகம் கூட இல்லை. ரொம்ப கவலையாக இருக்குது. இதுதான் நாளைக்கு நம்மளுக்கும். அப்போ இந்த இந்த கஷ்டத்தில் தான் அந்த கணேஷ் வந்து இந்த பிராண்டை யூஸ் பண்ண இவரை நவகம்புரான்னு வந்து அவர் பேர் வட்டக்குழியில் கட்டகவுனில் பாடல்கள்லாம் பிரபலப்படுத்தி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நீங்கள் யோசிங்க. மற்ற பொதுவான எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாரும் யோ திங்க் பண்ண நிறைய நம்மளாம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நான் அவ்வளோ கவலையாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரொம்ப பார்க்குறது இதே நிலைமை தான் நாளைக்கு அப்போ நான் எல்லாருக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் எனக்கு தெரியல இதுக்கு மேலே என்ன சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவரை அதான் அவரோட கஷ்டத்தையும் இந்த கஷ்டம் தான் மற்ற எல்லா கலைஞர்களுக்கும் வரும். அதனால் நம்ம இனிமேலாவது நம்ம ஒற்றுமையாக இருந்து ஏதாவது நல்ல விஷயங்களை செஞ்சு ஏதாவது செய்யணும்னு தான் நானும் விரும்புகிறேன். இந்த பாருங்க, நாங்கள் முன்னுக்கு வரலாட்டி இந்த விஜய் அஜித் எல்லாம் வந்து இவர் ஆரம்பத்தில் இவருக்கு அந்த ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் ரெடி பண்ணாங்க, பூஜையெல்லாம் ரெடி பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாருமே ஒத்துழைக்கணும். அது நிறைய அந்த ஊடகங்கள் சப்போர்ட் பண்ணணும் நம்மளுக்கு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப குறையாக இருக்குது இன்றைக்கி. இதே வந்து ஒரு சிங்கள சகோதர மொழி ஒருத்தர்
இவரோட இழப்பை வந்து நான் களுத்துறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சோகத்தை நான் உங்களோட பங்கு கொள்கிறேன். நான் இவரோட நிறைய ஷோ செஞ்சுருக்கிறேன். களுத்துறைக்கு வந்தாலே இவரை வரவேற்கிறதுக்காக வேண்டியே பெரிய அணி ஒன்று இருக்கும். களுத்துறை மக்கள் சார்பாக இந்த துயரத்தை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த துயரத்தை நான் களுத்துறை மக்கள் சார்பாக மீண்டும் ஒரு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நவகம்புர அந்த பிராண்டை இனி களுத்துறைக்கு எங்களை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இன்னொரு நவகம்புரை என்னைக்கு உருவாகுவாருன்னு தெரியல. அது வரைக்கும் விடைபெறும் நாங்கள். வணக்கம்.
அமரர் நவகம்புர கணேஷ்.
මේ අවස්ථාවේදී සුදර්ශී ආයතනය වෙනුවෙන් වචන ස්වල්පයක් කතා කරන්නට ඉඩ ප්‍රස්තාව ලබා දීම පිළිබඳව මා එම අවමංගල්‍ය සංවිධායක කමිටුවට මාගේ අවංක ආදර ස්තුතිය පිරිනමනවා. මේ මොහොතේදී ඇත්ත වශයෙන්ම මෙතුමාගේ වියෝවත් සමග අප ආයතනයට කතා කළා. මට හරියට නම මතක නෑ. එතුමා කතා කරලා ඉල්ලීමක් කළා මේ කලා ශිල්පියා වෙනුවෙන් මේ සුදර්ශි ආයතනයේ අපට ඉඩ ප්‍රස්තාවක් ලබා දෙන්න පුළුවන්ද මේ දේහය තබන්නට කියලා. ඒ අවස්ථාවේදී අපේ විධායක සභාව කතා කරලා තීරණයක් ගත්තා අනිවාර්යයෙන්ම නාගම්පුර ගණේෂ් නම් වූ ඒ අසහාය කලාකරුවා වෙනුවෙන් එතුමාට කෘතගුණ සලකන්නට අපි කලාකරුවන් ඔක්කොම එකතු වෙලා මේ අවස්ථාව ලබා දිය යුතුයි කියලා. ඒ අනුව තමයි අද මේ අවස්ථාව අපි ලබා දෙන්නට තීරණය කළේ. කලාකරුවෙකු වෙනුවෙන් කලාකරුවෙකු මිය ගියාට පස්සේ ඒ කලාකරුවාගේ ඒ වටිනාකම පෙන්වන්නට තමයි අද අපි සුදර්ශි ආයතනය ගණේෂ් වෙනුවෙන් වෙන් කළේ. ඇත්තෙන්ම මෙතුමා ජනප්‍රිය ගායන ශිල්පියෙක්. මං හිතන්නේ මෙතුමා ගීත ගායනා කරලා ඇති. මං හිතන්නේ කොහොමත් මේ සංගීත කණ්ඩායම් සමග වැඩිම ගණනාවක් මෙතුමා ගායනා කරලා ඇති. ඒ අවස්ථාවේදී ඒ ගායනා අහලා සතුටු වෙච්ච අයත් මේ මොහොතේ මං හිතනවා මෙතෙන්ට ඇවිල්ලා ඇති. ඒ වගේම මට හරි සතුටක් දැනුණා මේ මෙතුමාගේ වියෝවත් සමග අපි දන්න අපේ සිංහල කලාකරුවෝ සෑහෙන පිරිසකුත් මේ ස්ථානයට පැමිණීම හරිම ආඩම්බරයක්. මං හිතන්නේ මෙතුමා මේ අවස්ථාවේදී මට කියන්න තියෙන්නේ මේ සා විශාල ජනතාව මේ සුදර්ශි ආයතනයට පැමිණීමෙන්ම පේනවා මෙතුමා.